சுபாஷ் பண்ணையார் அவர்கள் இப்பொழுது பேசுவார்கள்.
சென்னையின் முதல் சமுதாய போராளி என்றால் மின்னல் சிவன் தான். ஏன்னா அந்த 93ல அப்பெல்லாம் அந்த டைம்ல முதலா ஏதோ ஒரு பிரச்சனைனாலும் போராட்டத்துக்கு வர்றது மின்னல் சிவன் தான் வராப்புல. அந்த முதல் போராளியை வாழ்த்த நீடூழி வாழ்த்த வந்த அனைத்து போராளிகளுக்கும் என் நன்றியையும், மற்ற பெரியவர்கள் வந்த அனைத்து பெரியவர்களையும் வாழ்த்த வந்த பெரியவர்களையும் நன்றி கூர்ந்து வரவேற்கிறேன். சமுதாய பிரச்சனை எல்லாருமே ஒன்றா இருந்து போராடுங்க. அதுதான் எனக்கு ரொம்ப இது ரொம்ப ஒற்றுமையாக இருந்து போராடணும். ஒரு போராட்டம் நிரூபிச்சோம்னா ஆளாளு தனித்தனியாக பண்ணுறாங்க, நம்மளால் ஜெயிக்க முடியல. அதனால தான் நான் வந்து அவன் சமுதாயம் அமைப்பிட்டு விலகி தான் நிற்கிறேன். என் மனசுல போய் சொல்கிறேன், இந்த இடத்துல ஒரு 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 டாபிக் எடுத்தால் எல்லாரும் ஆர்கனைஸ் பண்ணி அது சங்கத்திலேருந்து சரி எல்லாரும் செஞ்சு இதில் நீ நான் போடக்கூடாது. அந்த என்ன சப்ஜெக்ட் அதை தான் நம்ம ஜெயிக்கணும். இப்போதைக்கு பொறுத்தவரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் பனை தொழிலாளர்களுக்காக பனை வாரியத்தை வந்து நல்லபடியாக செயல்படுத்தி பண்ணுறதுக்கு ஒரு போராட்டம் வைங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நாடார் சமுதாயம் அதிகமாக இருந்தாலும் ஓட்டு வங்கின்னு பார்க்கும்போது வந்து மீனவர் நல வாரியம் இருக்குது, அவங்களுக்கு வந்து மெம்பராக இருக்காங்க, அப்போ இவ்வளோ ஓட்டு இருக்குன்னு பார்க்குறாங்க. கட்டிட தொழிலாளர் நல வாரியம் இருக்குது. ஒவ்வொரு நல வாரியத்தில் வந்து அந்த மெம்பர்ஸில் வந்து எல்லாருமே இருந்து இவ்வளோ ஓட்டு இருக்குன்னு அதுக்கு செலவு பண்ணுறாங்க. நம்ம சமுதாயத்தில் வந்து பனை வாரியம்னு ஒன்று இருக்குது, அதுக்கு என்ன இருக்குது என்ன அதோட அமைப்புன்னு யாருக்குமே தெரியாது. அதை வந்து துரிதப்படுத்தி செயல்படுத்தி விரிவாக்கம் பண்ணி பண்ணுற ஒரு போராட்டம் பண்ணுங்க. அது நான் என்னென்ன சப்போர்ட் பண்ணுறேன். ஏன்னா இன்னைக்கு அதிக தமிழக அரசு வந்து பனை மரத்தை வெட்டக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. இப்போ வெட்டக்கூடாதுன்னு சொல்லும்போது வந்து ஒரு பனை மரத்தில் வந்து 300 பனங்காய் வரும், பனைமரம். அந்த 300 பனை மரத்தில் 3 விதை இருக்கும். அப்போ 900 விதை ஆச்சு. இந்த 900 விதை ஒரே இடத்துல விழுந்தா என்ன ஆகும்? அப்போ அந்த பனை தொழிலை வந்து பனை மரத்தை பாதுகாக்கிற பனை தொழிலையும் பாதுகாத்தா தான் அந்த வாழ்க்கை தரம் உயரும், பனை மதியில் பணங்காடாயிரும். திரும்ப வெட்டவும் முடியாது, விவசாயம் பண்ண முடியாது. இது வந்து தமிழக அரசுக்கு தெரியாது. ஏன்னா பயணிலே வந்து சீனி போடுதான்னு கேட்டாளுங்க.
அப்போ பனை மரத்தை பற்றி தெரியாது. இதை வந்து எதுக்கு சொல்லணும்னா, இப்போ இதுக்காக சொல்லலை, இதை வந்து நம்ம தமிழக அரசு விரிவுபடுத்தி எல்லா பக்கமே கருப்பட்டி தொழிலை உற்பத்தி பண்ணால் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு உள்ள கருப்பட்டியை வந்து நம்மளால் கொடுக்க முடியும். இதை வந்து நிலமகாரன் பனை தொழிலாளி எல்லாம் கிடையாது. பனந்தோட சொத்து கொண்ட பனை மருந்து அவன் பணத்தோடுக்காரன், அதை விவசாயம் பண்ணுறவன் வந்து பனை விவசாயி. இதற்கு ஒரு இந்த எலெக்ஷனுக்கு முன்னால் ஒரு பெரிய ஒரு உண்ணாவிரத போராட்டமோ ஒரு மாபெரும் போராட்டமோ ஏதாவது ஒன்று அறிவிங்க. நம்ம எல்லாருமே கலந்து நானும் இறங்கி வாரேன், எல்லாத்தையும் கூப்பிட்டு பண்ணுவோம். பனை தொழிலை ஊக்குவிப்போம், கருப்பட்டியை வளர்ப்போம், நம்ம பாரம்பரியத்தை வளர்ப்போம். அந்த பனை தொழில் வளர வளர தான் நாம் உயர்வோம். பனையில் இன்றைக்கு எல்லாரும் உயர உயர போகிறோம்னா நம்ம எப்பவுமே நம்ம மட்டும் தான் உயர்ந்து போவோம். ஏன்னா நம்ம தொழிலே அது. மேலே பார்த்தா கீழே பார்க்க மாட்டோம், கீழே பார்த்தா பயமே இருக்காது. எவ்வளோ உயரத்துல இருந்து கீழே பார்த்தா பயம் இருக்காது. அந்த பயமறியாங்கிறது நம்ம சமுதாயம் மட்டும்தான். பயம் என்றால் என்னவென்றே தெரியாத சமுதாயம், பயத்தையே பயமாக்குற சமுதாயம் நம்ம சமுதாயம். அந்த பயத்துக்கே நம்மளை கண்ட பயம் வரும். அதனால அந்த போராட்டத்தை ரெடி பண்ணுங்க. அமைதியாக நல்லபடியாக போராடுவோம். இதுக்கு எல்லாரும் ஒத்துழைக்கணும். இது தாழ்மையான அனைத்து சங்கங்களுக்கும், அனைத்து சமுதாய பிரிவுகளுக்கும், அனைத்து இளைஞர்களுக்கும், அனைத்து பனை தொழிலாளர் மாநாடு அறிவிங்க. எல்லாரையும் அழைப்போம், எல்லாரும் ஒன்று சேர்ந்து வருவோம். எந்த ஊர் வழியிலையும் வந்து நம்ம இந்த ஜல்லிக்கட்டு போராட்டம், தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரி நம்ம சமுதாயத்துக்கு உள்ள அங்கீகாரம். இதை போராடி வென்றெடுப்போம். நன்றி, வணக்கம்.
அதான் நண்பர் ஸ்டீபன் பற்றி உங்களுக்கு தெரியும். அது கிட்டத்தட்ட 30 வருஷம் நினைக்கிறேன். அது பத்திரிகை ஃபீல்டில் இருக்காப்புல. ரெண்டாவது அது சமுதாய இது எங்கே நடந்தாலும், சண்டை எங்கே நடந்தாலும், அது நாடாருக்கு எங்கே பாதிப்புனாலும் உடனே வந்துடுவாப்புல. அதே மாதிரி அவர் பழைய காலம் எப்படின்னா, நம்ம ஆட்கள் வந்து அவன் புக்கை வச்சு, அதாவது புக்கை வெளியிட்டாப்புல. அந்த புக்கை வாங்கிட்டு அதுக்கு திரும்பி அந்த ஆர்டர் எடுத்து திரும்பி போடுறது 10 வாட்டி அலங்கரிப்பாங்க. அப்படிப்பட்ட சொல்லுவாப்புல, ஏன்னா இங்கே பாருங்க அப்படின்னா மக்கா இது அப்படிதான் இருக்கு, நம்ம ஆளு அடுத்த ஆள் கொடுப்பான், நம்மளுக்கு தர மாட்டான் மக்களே அப்படின்னு சொல்லி. அது மாதிரி ஒரு சமுதாய பணி அது எல்லாம் இது பண்ணி இப்போ வந்து உண்மையிலே நல்லா ரீச் ஆகி நல்லா இருக்காப்புல. இப்ப எல்லாரும் வந்திருக்கோம். அது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு மக்களே. ஆமாம், எல்லாம் பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்திருக்காங்க. அது மாதிரி நம்ம வயசுல நான் வந்து நிறைஞ்சு வாழ்த்துறேன். இன்னும் வந்து நீங்கள் நிறைய பணிகள் செய்யுங்க. அது எதுனாலும் இது பண்ணுங்க. அது சமுதாயமே சேர்ந்து எல்லாம் பண்ணுவோம். சமுதாயம் இருந்து எல்லாரும் செய்வோம். அதே மாதிரி வந்திருக்க எல்லாருக்கும் என்ன சொல்றதுன்னா, அதான் நம்ம சமுதாயத்தில் வந்து ஒற்றுமை இல்லை மெயினாக. அதை வணிகர் சங்கம் பிரிச்சுட்டு போயிருந்தாங்க, நாடார் சங்கம் பிரிச்சுட்டு போயிருந்தாங்க. எல்லாம் பிரித்து என்ன போயிடுச்சுன்னா வணிகர்னா வணிகர் மட்டுமே உட்காந்துக்கிட்டாங்க. அது நாடார் சங்கம் நாடார் சங்கம் போய் உட்காந்துக்கிடுது. அது மாதிரி இல்லாமல் ஒன்றுன்னா எல்லாரும் ஒன்று சேருங்க. ஒன்று சேர்ந்து எல்லாரும் போராடினா இருமுறை காலம் உங்களுக்கே தெரியும். வணிகரை ஃபுல்லாக சுற்றி சுற்றி அடித்து அவனுக்கு இது பண்ணிட்டு இருக்காங்க. சிறு வணிகத்தை ஃபுல்லாக சொல்லி முடிச்சுட்டு இருக்கான். அதனால நம்ம நாடர் எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம செய்யணும். யார் பார்த்தாதான் இதுக்கு வேலை நடக்கும். ரெண்டாவது உங்களுக்கு தெரியும் இந்த ரவுடிஸ் தொல்லைகள் அவ்வளோ வந்து இங்கே தெரியும். அது வந்து குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்துக்காரன் தான் பண்ணிட்டு கிடக்கான். அவ்வளோ இது பண்ணிட்டு அதை நம்ம ஆட்கள் துட்டுலே அவங்க நல்லா வளர்த்து திரும்பி நம்மளே வெட்ட வரான். அதனால நம்ம சமுதாய பணிகள் அதையும் எல்லாத்தையும் நம்ம வந்து கணக்கில் வச்சு நல்லா ஒற்றுமையாக இருந்து கண்டிப்பாக சமுதாய பணி ஆற்றுவோம். ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
அண்ணன் வந்து நான் சமுதாய பணிக்கு வந்த காலத்திலிருந்து அண்ணனோடு தொடர்பு இருக்கிறேன். அண்ணன் சொன்ன மாதிரி அந்த நேரத்தில் அந்த ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் எல்லாம் கிடையாது. எங்கேயோ ஒரு இடத்துல வேளச்சேரியில் ஒரு இடத்துல வெங்கடேசனே சந்திக்கணும் கூட ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் சந்திப்போம். இப்போ இன்னைக்கு டக்குனு உடனே டக்குனு செல்போன் இருக்கு, அது இருக்குது, இருக்கு, எதுவுமே கிடையாது. மாவீரன் கராத்தே செல்வி நாடார் அவர்களோட உணர்வோட சமுதாய பணிக்கு வந்தாரு. அந்த நிஜ கதாநாயகன் திருமலை சிங்க நாடார் பற்றி இப்போ உள்ள இளைஞர்கள் கொஞ்சம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. இதுதான் உண்மை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ரவுடிகளும் தவறா நினைச்சுக்கிட்டாங்க. அண்ணன் சொன்னா கேட்பாங்க. அதனால சில பிரச்சனைகள் இருந்ததுன்னா எதுனாலும் அண்ணன்ட்ட பேசுங்க. எல்லோருக்கும் அண்ணனுடைய ஒரு நிஜ கதாநாயகன் அவர்கள், அண்ணன் ட்ரிபிள் சிங்கு நாடார் அவர்கள் என்னை 50வது பிறந்த நாளில் வாழ்த்த வருகின்ற அண்ணன் அவர்களுக்கு நாடார் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக, என்னுடைய சார்பாக ட்ரிபிள் சிங்கு நாடார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி நன்றி நன்றி அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இருங்க இருங்க இருங்க, இப்படி வாங்க. அண்ணாச்சி அண்ணாச்சி, தள்ளிங்க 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 தள்ளிங்க.